தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி கையெழுத்திடாமல் கிடப்பில் போட்டு வைத்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் திமுக தலைமையிலான திராவிட மாடல் அரசின் மக்கள் பணிகளுக்கும் இடையூறாக செயல்பட்டு வந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் ஆர் என் ரவி சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறார் என்று தெரிவித்ததுடன் தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்து சட்டமாக்கியது. மேலும் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் சட்டத்துக்கு முரணானது என நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு குறித்து குடியரசு துணைத் தலைவர் jagdeep dhankhar விமர்சித்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்து தலையங்கம் எழுதியுள்ள Times Of India ஆங்கில நாளேடு, ஆளுநர் வழக்கின் தீர்ப்பை விமர்சிக்க குடியரசு துணைத் தலைவருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் என்பவர் மாநிலங்களவையை நடத்தும் தலைவராகவும் உள்ளார் என்றும், எனவே அரசின் கொள்கை, அரசியல் மற்றும் நீதித்துறை தீர்ப்புகள் விவகாரங்களில் கருத்து கூற எந்த உரிமையும் இல்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், ஆளுநர்கள் ஆகியோர் நடுநிலைமை வகிக்க வேண்டும் என்றும் Times Of India நாளேடு அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி கையெழுத்திடாமல் கிடப்பில் போட்டு வைத்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் திமுக தலைமையிலான திராவிட மாடல் அரசின் மக்கள் பணிகளுக்கும் இடையூறாக செயல்பட்டு வந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் ஆர் என் ரவி சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறார் என்று தெரிவித்ததுடன் தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்து சட்டமாக்கியது. மேலும் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் சட்டத்துக்கு முரணானது என நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு குறித்து குடியரசு துணைத் தலைவர் jagdeep dhankhar விமர்சித்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்து தலையங்கம் எழுதியுள்ள Times Of India ஆங்கில நாளேடு, ஆளுநர் வழக்கின் தீர்ப்பை விமர்சிக்க குடியரசு துணைத் தலைவருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் என்பவர் மாநிலங்களவையை நடத்தும் தலைவராகவும் உள்ளார் என்றும், எனவே அரசின் கொள்கை, அரசியல் மற்றும் நீதித்துறை தீர்ப்புகள் விவகாரங்களில் கருத்து கூற எந்த உரிமையும் இல்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், ஆளுநர்கள் ஆகியோர் நடுநிலைமை வகிக்க வேண்டும் என்றும் Times Of India நாளேடு அறிவுறுத்தியுள்ளது.